அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை பற்றி நிறைய பேர் வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதை பற்றிய தகவல் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்ட்டு திருக்குறளை பாராட்டி சொன்னது யார் அப்படின்னா கபிலர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ கபிலர்னா காஃபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சி தினையளவுனா சின்ன அளவு, சின்னதாக சிறு என்ன குறைஞ்ச அளவு படித்தாலுமே நேராக போய் நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணோம்னா அதில் ஒரு திருப்தி இருக்கும். இல்லை நிறையா படிக்கலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? காஃபி அடித்து தான், அதாவது காப்பி அடித்து தான் நம்ம அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுவோம். அப்போ காப்பி கபி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தினையளவு குறைஞ்ச அளவு படித்தா கூட அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஊர்ந்து அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பரணர். இந்த இடத்துல பாவடி அடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் ஒருத்தர் அடிக்கணும், நல்லா வெளுத்து வாங்கணும், அடிக்கணும் அப்படின்னா என்ன கை எப்படி இருக்கும்? பரபரன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பரபரன்னு இருக்கிறதுக்கு பாவடி, ஓகேங்களா? வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து, சரிங்களா? அடுத்தது, உள்ளுதோர் உள்ளுதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார். உள்ளுதுவோர் உள்ளுதுவோர் உள்ளம், யாரோ குடித்தவன் பெரிய குடி குடித்தவன் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. இல்லைன்னா இந்த பெரிய குடி குடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நல்லா பெரிய குடிகாரெல்லாம் இந்த லவ்வர்ஸ்கிட்ட பேசும்போது உருகி உருகி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டாக. உள்ளுது ஓர் உள்ளுது ஓர் உள்ளம் மாங்குடி மருதனார், ஓகேங்களா? அடுத்தது, பொய்ப்பால பொய்யே ஆய் போயின பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய்திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து. அப்படின்னா இந்த இடத்துல வையம்னா உலகம் தெரியும் உங்களுக்கு. இந்த உலகத்தில் நாம் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா, அதாவது உண்மையாக மெய்யினா உண்மையாக வாழணும் அப்படின்னா தேனியை நல்லா குடிங்க, தேனை நல்லா குடிங்க. அந்த தேன் எப்படி இருக்கும்? நல்லா மணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் இருக்கிற சில வரியை ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த உலகத்தில் நல்லா வாழணும் அப்படின்னா, அது உண்மையாக வாழணும் அப்படின்னா தேனை குடிச்சிருங்க. தேனை குடிச்சிங்கன்னா அந்த தேன் எப்படி இருக்கும்? நல்ல மணமாக இருக்கும், ஓகேங்களா? பொய்ப்பால் பொய்யே ஆய் போயின பொய் அல்லாத மெய்ப்பால் மெய்யாய் விளங்கினவே அப்படின்ட்டு வந்தால் தேனிக்குடி கீரனார், ஓகேங்களா? அடுத்தது, புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பதேன் வித்தகன் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மூழ்கியிருக்கும் போது செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம், நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதித் தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்காங்க? கவிமணி. இத்தனை வரி இருக்குது, எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, அதுதான் வந்து முழு பேர், கரெக்டுங்களா? அப்போ விநாயகர் ஞாபகம் வச்சுக்கோங்க, விநாயகரை ஞாபகம் வச்சுக்கோங்க. விநாயகரை தொழுது தொழுவணும். தொழுதுன்னா என்ன பண்ணுறோம்? வேண்டுறோம்னு அர்த்தமா? விநாயகரை தொழுவணும். எப்படி தொழுவணும் அப்படின்னா நூறு தோப்பு கரணம் போட்டு தான் தொழுவணும். அதுவும் அந்த செவ்வாய்க்கிழமை தொழுதிங்கன்னு வைங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும் ஒரு வேண்டுதலை. அப்படி நூறு தோப்பு கரணம் போட்டால் என்ன ஆகும்? எல்லாம் கலங்கி போயிடும், சித்த உடம்பு எல்லாமே கலங்கி போயிடும். அப்போ தான் நீங்கள் ஒரு வித்தகனாக வாழ முடியும். அப்போ சில வார்த்தைகள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழுது, நூறு, சித்தம் கலங்கி கலங்கி போயிடும் நூறு தோப்பு கரணம் போட்டால். என்னைக்கு? செவ்வாய் தினம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு வருது, ஓகேங்களா? யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, விநாயகர். இந்த வரியை வச்சு திருக்குறளை பாராட்டினது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது, கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. அதாவது கம்பனை போல வள்ளுவனை போல இளங்கோவை போல இந்த உலகத்தில் எவனும் பிறந்ததில்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். பாரதியார் போல யாருமே சொன்னதில்லை. பாரதியார் போல இந்த இந்த மாதிரி சொன் இந்த மாதிரி சென்டென்ஸை யாருமே சொன்னதில்லை. அப்போ பாரதியார் போல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா கம்பன், வள்ளுவன், இளங்கோவடிகள். சொல்லப்போனால் இந்த ஒரே ஒரு இது வந்து பாரதியார் மட்டும்தான் சொல்லியிருக்காரு, சரிங்களா? இல்லைன்னா இப்படியும் கேட்பாங்க, கம்பனை போல் வள்ளுவனை போல், அது மட்டும் கேட்டுட்டு திருக்குறளை பாராட்டது யார் அப்படின்னு கூட கேட்பாங்க, சரிங்களா? அடுத்தது இந்த ரெண்டையுமே கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு தான் பாரதியார், அவர் தான் வானளவு புகழ் கொண்டு வந்திருக்காரு. அவருடைய புகழ் பார்த்திங்கன்னா வான அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வெறும் புகழ் அப்படிங்கிறது வந்து பாரதிதாசன். வானளவுக்கு புகழ் கொண்டது பாரதியார், அவருடைய சிஷ்யன்தான் வெறும் புகழ். புரியுதுங்களா? இதுதான் அதனுடைய SHORTCUT, எனக்கு தெரிஞ்ச SHORTCUT. வானளவு புகழ் கொண்டது பாரதியார், வெறும் புகழ் கொண்டது பாரதிதாசன், அவ்வளோதான்.
அடுத்தது, வெல்லாததில்லை திருவள்ளுவவான் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை. இல்லை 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 இல்லைன்னு வந்தாவே பாரதிதாசன் தான். என்னதான் வந்து பாரதியாரோட பாசம் அன்பு வச்சு தான் பேரை கனக சுப்புரத்தினம் என்கிற பேரை பாரதிதாசன் மாற்றிட்டாலும் அவர் பாரதியார் ஆக முடியுமா? இல்லை. இல்லை அப்படின்னு வந்தாவே பாரதிதாசன் தான். சரிங்களா? இல்லை இல்லைன்னு வந்தாவே பாரதிதாசன் தான். அதுலேயும் வந்து இது வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸில் முக்கியமாக கேட்ட கொஸ்டின் தான். இந்த முப்பாலுக்கும் இல்லை நிலத்தே இணை இல்லை, இதுலேயும் பாருங்கள் இல்லை, இல்லாதது இல்லை. யார்? பாரதிதாசன். திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கின் நிலத்தே இல்லை அப்படின்ட்டு வரும். அப்போ இந்த வரியை சொல்லி திருவள்ளுவரை பாராட்டினது யார், திருக்குறளை பாராட்டினது யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? அடுத்தது, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லு தொருஞ்சுவை உள்ளுந்தோறும் உணர்வாகும். இதுவும் பாரதிதாசன் தான் சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் இரண்டு அடிகள் சொன்னதும் அவர் தான். அதெல்லாம் வந்து அல்லூற்றும், திரு திருக்குறளை பார்த்தாவே அல்லூற்றும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சொன்னது யார்? பாரதிதாசன். அல்லு, தெள்ளு, உள்ளு, இல்லை இல்லை, முப்பாலுக்கு இல்லை, இது எல்லாமே பாரதிதாசன் தான். அடுத்தது, வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர் நன்குணர்ந்தவர்கள். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர்கள் அப்படின்னு சொன்னது மனோன்மணியம் பே சுந்தரம்பிள்ளை. இப்போ சுந்தரம் பிள்ளை இருக்காங்கல்ல, உங்களுக்கு தெரியுமில்ல, சுந்தரத்தோட பிள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குணம் படைச்சவங்க, நல்ல குணம் படைச்சவங்க. யார் அந்த சுந்தரம்னு கேட்காதீங்க, அதுதான் SHORTCUT. சுந்தரத்தோட பிள்ளை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குணம் படைச்சவங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள், நல்ல குணம் அப்படின்னு சொன்னது மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. அடுத்தது முன்ன பார்த்த மாதிரி தான் இந்த ரெண்டையும் அதேமாரி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள், கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். சொல்லப்போனால் ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறளுங்கிறது ரெண்டு சென்டென்ஸ்லேயும் வரும். அணுக்கு யார், கடுகுக்கு யார்? இதில் பாருங்கள், ஆ ஆ அவ்வளோதான். அணு ஔவையார், கடுகு காடு, காட்டில் தான் கடுகு விளையும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அணு ஔவையார், ஆ ஆ, கடுகு காடை, காட்டில் கடுகு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்போ அணுவை துளைத்தேல், அதாவது துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு சொன்னது ஔவையார். கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு சொன்னது இடைக்காடனார். ஓகேங்களா? அடுத்தது, தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர். சுரதா. சுரதானாவே சுரக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை வந்து நம்ம சுரக்கிறோம் அப்படின்னா அந்த பால் எப்படி இருக்கணும்? திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் முத்து முத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? எங்கடா சம்மந்தமே இல்லாமல் அப்படின்னு யோசிக்காதீங்க. பால் சுரக்கும் போது எப்படி இருக்கணும்? திக்காக இருக்கணும். அப்போ தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் அப்படின்ட்டு பாராட்டியது யார் அப்படின்னா சுரதா. ஓகேங்களா? அடுத்தது, சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சாலப் பொருத்தம். யார் சொன்னது? சீத்தலை சாத்தனார். அதாவது திருவள்ளுவ மாலையிலிருந்து சீத்தலை சாத்தனார் சொன்ன விஷயந்தான் இது. சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருத்தம். ஒரு திருக்குறளையோ ஒரு சொல்லையோ வந்து ஒழுங்காக சொல்லும் பொருளும் சொல்லலைன்னு வைங்களேன், மாலை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவாங்க. மாலை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்கு? எதையுமே திருக்குறள்னாலும் சரி எதுவுமேனாலும் சரி அதனுடைய சொல்லையும் பொருளையும் ஒழுங்காக சொல்லணும், விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த இந்த சீத்தலை சாத்தனாரும் திருவள்ளுவர் மாலை ஞாபகம் வரும். ஓகேங்களா? அடுத்தது, திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கு, ஒரு மதத்தாருக்கு, ஒரு நிறத்தாருக்கு, ஒரு மொழியாருக்கு, ஒரு நாட்டாருக்கே உரியதன்று, அது மண்பதைக்கு உலகப்பொது அப்படின்னு சொன்னது திரு we Kalyana Sundaram. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? திரு we Kalyana Sundaram. திருவிக்கானா திருவி கல்யாணமா? கல்யாணம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணம்னா என்ன இப்போ பார்க்குறாங்க? எதா அது இதையும் பார்க்குறாங்களா? நீ என்ன கேஸ்ட்டு, என்ன மதம், என்ன நிறம், என்ன லாங்குவேஜ் பேசுகிற, அதெல்லாம் பார்க்குறாங்களா? பொதுவாக தானே பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் மண்பதைனா மண்டபம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கல்யாணம்னு ஒன்று பண்ணால் நீ என்ன கேஸ்ட்டு, என்ன மதம், என்ன நிறம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்கங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஞாபகம் வரும். ஓகேங்களா? திருவிக்கா. அடுத்தது, திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் இனம் இருப்பதே இவ்வுலகத்திற்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது யாருன்னா கி ஆ பெ விஸ்வநாதன். கி ஆ பெ விஸ்வநாதனில் என்னென்னு சொல்லியிருக்காருன்னா, திருவள்ளுவர் தோ தோணலைன்னா இந்த தமிழன் அப்படிங்கிற ஒரு இனம் இரு இந்த உலகத்துக்கு தெரிஞ்சே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் விசுவை ஞாபகம் எடுத்துக்கோங்க. விசுன்னா நம்ம விசு படம் இருக்குது பார்த்தீங்களா? விசு படத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த தமிழ் வந்து உச்சரிப்பு அழகாக கொண்டு வந்திருப்பார். அந் அப்படி இல்லைன்னா அந்த படமே இருக்குது, அந்த மாதிரி படம் இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது தெரிஞ்சிருக்காது. புரியுதுங்களா? பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் பைத்தியம் பார்க்க போன வைத்தியக்கார ஆஸ்பத்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி விசு படம் எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழை வந்து கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. ராஜு நீயும் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கலாம். ஓகே, அதாவது விசுவோட படம் எல்லாம் தமிழ் படமாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி படம் இருக்கிறதே நமக்கு தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் ஒன்று திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் இனம் இருப்பதே இவ்வுலகத்திற்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னது கி ஆ பெ விஸ்வநாதம். ஓகேங்களா? அடுத்தது ஏங்க, இது எனக்கு தெரிஞ்ச சின்ன SHORTCUT தான், உங்களுக்கு நீங்களும் உங்களோட உங்களுக்கு உண்டான SHORTCUT கூட எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த வரியெல்லாம் இவங்க தான் சொன்னாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றே பொருளெனின் வேறென்பர் வேறெனின் அன்றென்பர் ஆறு சமயத்தார் நன்றென எப்பாலவரும் ஏபவே வள்ளுவனார் முப்பால் பொழிந்த மொழி. யார் சொன்னாங்க? கல்லாடர் அப்படிங்கிறொருத்தர் சொல்லியிருக்காரு. கல்லாடர் அப்படின்ட்டு. கல்லாடரில் என்ன பண்ணலாம்? கல் எடுத்துக்கலாம், வேறு இதில் எடுத்துக்கலாமா? இப்போ வேறு ஒன்று இருக்குன்னு வைங்களேன், ஒரு மரத்தில் இங்கே இங்கே ஒரு மரம் இருக்குன்னு வைங்க, இங்கே இடையில என்ன இருந்தாலும் சரி, இந்த வேர், இந்த கல், மண் எது இருந்தாலும் சரி, அதனுடைய வேர் வந்து இந்த மரம் வரைக்குமே இருக்கும். நிறைய மரத்தோட வேரில் அப்படி இருக்கும். கல் மண்ணுன்னு அப்படி எந்த இடைஞ்சல் வந்தாலுமே இந்த மரத்தோட வேர் வரைக்கும் இணைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் மண் எது இருந்தாலுமே இந்த வேருங்கிறது போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஒன்றே பொருளின் வேறென்பர் வேரெனின், வேறு வேறுன்னு வந்தாவே கல், கல்லாடர். ஓகேங்களா? அடுத்தது என்றும் புலராதியாளார் நாட்செல்லகினும் இன் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நிர்மயதாய் குன்றாத. என்றும் புலராதியலார் நாட்செல்ல செல்லகினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நிர்மயதாய் குல் குன்றாத அப்படின்னு சொன்னது இறையனார். எதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவ மாலையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, புலவர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நல்லா இறைவன் பக்தி உடையவங்களாக தான் இருப்பாங்க. புலரானா புலவர்னு வச்சுக்கோங்க. புலவர் வந்து இறைவன் பக்தி இருக்கிறதுனால அவங்க எப்பயுமே வந்து நின்று தான் வந்து நின்று தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. நின்று தான் சாமி கும்பிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புலரானா புலவர், நின்று அலர்ந்து, இறைவன், இறையனார். இந்த மாதிரி திருக்குறளை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பாராட்டியிருக்காங்க, புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் ஜஸ்ட் ஒரு ரீகால் மட்டும் பாருங்கள். சரிங்களா? ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஒரு ஷார்ட்கட்டாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ பதிவில் மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY, நான் உங்கள் ராஜு. Thank you.